இறைவனுக்காக கட்டப்பட்ட முதல் இல்லம். நீண்ட வருடங்கள் கழித்து நபி இப்ராஹிம் மீண்டும் மக்கா நகரத்திற்கு திரும்பினார். அவருடைய மகன் இஸ்மாயில் நபி இப்போது வலுவான, புத்திசாலியான இளைஞராக வளர்ந்திருந்தார். அவர்கள் சந்தித்த போது தந்தையும் மகனும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் இப்போது இறைவன் அவர்களை ஒரு புதிய பணிக்காக தேர்ந்தெடுத்திருந்தான். இறைவன் இப்ராஹிம் நபி அவர்களை நோக்கி கூறினான், இப்ராஹிம், என் இல்லத்தை காபாவை கட்டு. இது மனிதர்கள் என்னை வழிபடுவதற்காக இருக்கும். இப்ராஹிம் நபி மகிழ்ச்சியுடன் அந்த பணியை ஏற்க தயாராக இருந்தார். அவர் தனது மகனை அழைத்துச் சென்று கூறினார், மகனே, இறைவன் ஒரு புனித இல்லத்தை கட்டுமாறு கூறியிருக்கிறான். நாம் இருவரும் சேர்ந்து அதை கட்டுவோம். இப்ராஹிம் நபி மக்கா பள்ளத்தாக்கின் நடுவில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தார். அவருக்கு நினைவுக்கு வந்தது ஒரு புனிதமான இடம். அவர்கள் மணலை அகற்றி பழைய அடிப்படைகளை தேடினார்கள். இதே இடத்தில்தான் காபா இருக்க வேண்டும். அந்த இடம் காபாவின் பழைய அஸ்திவாரம் போன்ற ஒன்று. இப்ராஹிம் நபி அருகிலுள்ள மலைகளில் ஏறி பெரிய கற்களை சேகரித்தார். இஸ்மாயில் நபி அந்த கற்களை தந்தைக்கு கொண்டு வந்து உதவினார். அவர்கள் இருவரும் பெரிய கற்களை அடுக்கத் தொடங்கினர். இது எளிய வேலை இல்லை. கடுமையான வெயில், கடின உழைப்பு. ஆனாலும் அவர்கள் இறைவனின் திருப்பணியை மகிழ்ச்சியுடன் செய்தார்கள். காபாவின் உயரம் உயர்ந்தது. மெல்ல மெல்ல காபா உயர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு உயரத்திற்கு மேல் அவர்களால் வேலை செய்ய முடியவில்லை. அப்போது இப்ராஹிம் நபி ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு அதன் மீது ஏறி நின்றார். அந்த கல்லில் அவருடைய கால்கள் அச்சாக பதிந்துவிட்டது. அவர்கள் கால் வைத்து ஏறி நின்று கட்டிய அந்த கல்லினிடமே மகாமே இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்மாயில் நபி கீழே இருந்து கற்களை ஒழுங்குபடுத்தினார். ஒரு கட்டத்தில் இஸ்மாயில் நபி தந்தையை நோக்கி கூறினார், அப்பா, இந்த கட்டிடத்தை அழகுபடுத்த ஒரு சிறப்பான கல் தேவை. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.